விடுதலையின் வீரம் பிறந்த நாள் என்று, தமிழருடைய விடுதலைக்காக தன்னை தந்தவன் பிறந்த நாள் என்று 70வது அகவையிலே எங்களது தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள். அகவை ஒன்றாக கழிகின்ற பொழுதும் எங்கள் அகங்களில் இன்று நெருப்பேற்றி எங்கள் நெஞ்சோடு நெருக்கமாக நிற்கின்ற எங்களது வீரத்தினுடைய தலைவன் இன்று விழுந்து போனாலும் அல்லது எங்கள் கண்களிலிருந்து அவன் காணாமல் போயிருந்தாலும் இவன் நெஞ்சங்களுக்குள் என்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அடக்கப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து எங்களது மண்ணினுடைய மீட்சிக்காக மீட்பனாக வருகை தந்த எங்களவன் இன்றும் எங்களோடே இருக்கின்றான். காலம் பல கடந்து போகலாம், கண்ணீர்கள் எங்களை சூழ்ந்து கொள்ளலாம், ஆனாலும் அது கடந்து எங்கள் அகத்துக்குள் இன்றும் அவன் கதிரொளியாக வீசிக்கொண்டிருக்கின்றான். 70வது அகவையிலே இன்று நாங்கள் அவனை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவன் வயதானவனாக காணப்படுகின்றான். ஆனாலும் எங்களுடைய வாஞ்சையோடு எங்கள் தமிழ் நிமிர்த்தி எங்களுக்கு ஒரு நிழல் அரசு தந்து உன்னதமாக காத்த எங்களது உத்தம வீரன் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த நாள் என்று போதனை செய்ய வந்த புத்தன் கூட இன்று அவன் எங்களவன் நல்லவனாகவே சித்தரித்திருப்பான். காலம் பல கழிந்து போன பின்பாலும் எங்கள் இனத்தை அவன் கழித்து கடக்க முற்பட்ட பொழுதும் எங்கள் இனத்தை விட்டு விட்டு இன்று எங்களது நாட்டை எதுவும் செய்துவிட முடியாது என்ற நிலைக்கு இலங்கை வந்திருக்கின்றது. தேசத்தினுடைய விடுதலைக்காக தங்களை தந்தவர் அந்த வீரர்களுடைய வீரம் தீரமும் அளப்பரியது. சாதனைகள் மேல் சாதனையாக, வேதனை மேல் வேதனையாக பல போர் அரங்குகளை பகையானவன் துறந்த பொழுதும் அந்த போருக்குள் போராடி அந்த போர்மகன் எங்களை காத்தவன். அதனால் தான் அவன் இருந்தால் இறைவன், இருந்தால் எங்கள் தலைவன், இறந்தால் அவன் எங்கள் இறைவன் என தமிழ் மக்கள் சொல்கிறார்கள். பேரெடுத்து ஆளுகின்ற காலத்திலே எங்கள் பெருமைக்குரியவனாக வாழுகின்ற போதினிலே எங்களோடு எங்களவன் இருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் ஏமாறாமல் இருந்தோம். எங்களது மண்ணும் எங்களது மாஞ்சோலையும் எங்களது மாங்கொத்திகளும் அந்த காலத்திலே உயிரோடு இருந்தன, உயிர்ப்போடு இருந்தன. நினைத்து பார்க்கின்ற பொழுது நெஞ்சுகணம் ஒரு கணம் கனத்துத்தான் போகிறது. பஞ்சு மெத்தையிலே படுத்து உறங்குகின்ற பலர் இன்று பகல் கனவு கண்டு பல கதைகள் கதைக்கிறார்கள். ஆனால் ஓலை குடிசையில் நாங்கள் வாழ்ந்த பொழுதும், ஓடி ஓடி நாங்கள் பதுங்கு குழியிலே பதுங்கி வாழ்ந்த பொழுதும் அதற்குள்ளும் எங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை தந்தவன் எங்கள் தேசிய தலைவன்.
கதிரொளியாய் வந்த எங்கள் கார்த்திகை நாளிலே பிறந்த எங்கள் பிரமன் இன்றும் பிறந்து கொண்டேதான் இருக்கிறான். அவன் பிறப்பான், பிறப்பெடுக்கும். அவனது இந்த நாள் எங்களுக்கான நாள். தலைவன் வருவானா வருவானா என ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற எண்ணற்ற உறவுகளின் நெஞ்சுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களது வீரத்தினுடைய கதிரொளி விரைவில் எங்கள் மண் வந்து வீசும். தாகத்தோடு இருக்கின்ற எங்கள் தமிழர்களுக்கும் தவிப்போடு இருக்கின்ற எங்களுடைய தமிழருடைய உணர்வுகளுக்கும் ஒரு நாள் தாகம் தீர்க்க வருவான். அவன் தலைவனாக மறுபிறப்பு எடுப்பான். ஊதுபத்திகள் இன்று ஊதிக்கொண்டு திரிகின்றன, மெழுகுவத்திகள் இன்னும் உருகி கொண்டுதான் இருக்கின்றன. கடந்து போன எங்கள் வரலாற்றினுடைய வழிகாட்டியாக எங்களுக்குள்ளே இன்றும் இருக்கின்ற எங்கள் அவன் ஒரு நாள் புறப்படுப்பான். தலைவன் வருவானா என ஏங்கி தவிக்கின்ற அத்தனை புலிகள் ஒரு நாள் அவன் எங்களுக்குள் ஒரு உத்வேகத்தை தருவான். திறந்து போகின்ற வாசல் படிக்குள் அவன் திறந்து விடப்பட முடியாத ஒரு திறவுகோலாக எங்கள் தலைவன் வருவான். 70வது நாளிலே எங்களது வீரத்தலைவனுக்கு எங்களது பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த நாட்களில் உரித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பு நேர்காணல் எங்களது வன்னி ஃபொரெக்ஸ் தமிழிலே இருக்கிறது, இணைந்து கொள்ளுங்கள். Vanni mainthan டிக்டாக் தளம் தற்பொழுது முடக்கப்பட்டிருக்கின்றது. அதுவரைக்கும் எங்களது வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் எண்களில் பிரித்தானியா நேரம் அல்லது லண்டன் நேரம் 4 மணி முதல் 10 மணி வரை இந்த நிகழ்வு இடம்பெறும். எமது எதிரி.com அல்லது vannimainthan.com நீங்கள் மேலதிக விடயங்களை காணலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.